தமிழ்நாட்டின் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சராக இருக்கும் senji masthan வசம் இருந்த viluppuram வடக்கு மாவட்ட செயலாளர் பதவியை பறித்திருக்கு திமுக தலைமை. இந்த செய்தி தான் தமிழக ஊடகங்களை ஆட்கொண்டு இருந்தது. அவருடைய பதவிக்கு வடக்கு மாவட்ட தலைவராக இருந்த சேகர் நியமிக்கப்பட்டு இருக்காரு. இந்த திடீர் பதவி மாற்றத்துக்கு பின்னர் பல்வேறு காரணங்கள் இருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டது. முதலாவதா நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பின் போதே அமைச்சர்கள் தீவிரமா செயல்பட உத்தரவிட்டிருந்தாரு முதலமைச்சர் ஸ்டாலின். எந்த தொகுதியிலேயாவது திமுக அல்லது கூட்டணி கட்சிகள் தோல்வியை தழுவும் பட்சத்துல அத்தொகுதியின் பொறுப்பு அமைச்சர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எச்சரிக்கையும் கொடுத்திருந்தார். viluppuram தொகுதி கூட்டணி கட்சியான விசிகாவிற்கு ஒதுக்கப்பட்டு விசிகாவின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் போட்டியிட்டு இருந்த நிலையில senji masthan கட்சி மற்றும் தேர்தல் பணிகள் சிறப்பாக அமையலன்னு தலைமைக்கு ரிப்போர்ட் சென்றிருப்பதா சொல்லப்படுது. அதே நேரம் அமைச்சர் ponmudi எப்பொழுதும் மோதல் போக்கிலேயே இருந்ததாகவும் தகவல் வெளியானது. இருவரின் மோதல்கள் வெளிப்படையாக மேடைகளிலேயே அரங்கேறிய சம்பவங்களும் நடந்தது. இருவருக்கும் இடையேயான மோதல்கள் மறைமுகமாக இருக்கும் வரை கண்டுகொள்ளாமல் இருந்த தலைமை வெளிப்படையாகவே நடக்க தொடங்கிய பின்னர் தலையிட்டு இந்த பதவி மாற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் சிலர் சொல்றாங்க. அதே நேரம் ஜாதி காரணங்கள் கூட இருக்கலாம்னு ஒரு தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆனா அதிகம் பேசப்படாத இன்னொரு முக்கிய காரணமும் இப்ப சொல்லப்படுது. செஞ்சி மஸ்தானின் குடும்ப உறுப்பினர்களுக்கே கட்சி பொறுப்புகள் கொடுக்கப்படுவதாகவும் அதிகாரத்தில் அவர்களின் தலையீடு அதிகமா இருப்பதாகவும் ஏற்கனவே குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருந்தது. அதனால செஞ்சி மஸ்தானின் பொறுப்பு நீக்கம்ன்றது ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்ததுதான் எனவும் இதற்கு முன்னாடி அவருடைய மகன், மருமகன், சகோதரர்னு அனைவரும் கட்சியில் வகித்து வந்த பொறுப்புகள் இருந்து நீக்கப்பட்டு இருக்காங்க. மரக்காணம் அருகே கள்ளச்சாராயம் விவகாரத்துல 3 பேர் இருந்தது தமிழக அரசியல் களத்துல பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அதில் முக்கிய குற்றவாளியான மருவூர் ராஜா குண்டர் சட்டத்தில் கைதும் செய்யப்பட்டிருந்தார். அந்த நேரத்துல senji masthan மருவூர் ராஜாவுக்கு கேக் ஊட்டும் வீடியோ பரவலா ஷேர் செய்யப்பட்டது. அந்த புகைப்படத்தை காட்டி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செஞ்சி மஸ்தானை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும்னு போர்க்கொடி தூக்கினார். இந்த விவகாரம் திமுகவிற்கு மிகப்பெரிய தலைவலியா மாறி போனது. அதை தொடர்ந்துதான் Masthan குடும்பத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடங்கியது. முதல்ல செஞ்சி பேரூர்ல பொறுப்புல இருந்த மஸ்தானின் சகோதரர் காஜா நஜீரின் பதவி பறிக்கப்பட்டது. இதன் பின்னர் கடந்த ஆண்டு திண்டிவனம் நகராட்சியின் நிர்வாக செயல்பாடுகளை கண்டித்து நகர்மன்ற கூட்டத்திலிருந்து 13 திமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செஞ்சிருந்தாங்க. திண்டிவனம் நகர்மன்ற தலைவராக இருக்கும் நிர்மலா செயல்படாமல் மஸ்தானின் மகன் மற்றும் மருமகன் ரிஸ்வானை அதிகம் ஆதிக்கம் செலுத்துவதாக குற்றச்சாட்டு தலைமைக்கு பறந்தது. இதனால் viluppuram வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளராக இருந்த Masthan மகன் முக்தியர் அலி பதவியும் வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளராக இருந்த மருமகன் ரிஸ்வான் பதவியும் பறிக்கப்பட்டது. இப்படி Masthan குடும்பத்தினரின் பதவிகளை பறித்து வந்த திமுக தலைமை இப்பொழுது மஸ்தானின் பதவியையே பறித்திருக்கு. அமைச்சரா அவர் தொடர்வாரா அல்லது அமைச்சரவையிலும் மாற்றம் கொண்டு வரப்படுமா என்பதே இப்பொழுதே கேள்விக்குறியா மாறியிருக்கு.